ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் பால் கொழுக்கட்டை தான் செய்ய போகிறேன். பாருங்க, அரிசி மாவு சுடு தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு பதம் கலந்துக்கோங்க. என் பொண்ணு தான் கலக்கிறா. முதல்ல உப்பு போட்டுக்கோங்க லைட்டாக. போட்டுட்டு சுடு தண்ணியை கொதிக்க வச்சு அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கிளறி சப்பாத்தி மாவு பதத்துக்கு கிளறிக்கோங்க. பொண்ணு தான் ஏதாவது செஞ்சு கொடுமா செஞ்சு கொடுமா கேட்டே இருந்தா, சரி அப்போ நீயே செய் அப்படின்னு சொல்லி வெந்நீர் வச்சு கொடுத்து அரிசி மாவையும் கொடுத்தாச்சு. உப்பையும் போட்டு கொடுத்தாச்சு. இப்போ அவள் தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கிளறிட்டு இருக்கிறா. பாருங்கள், அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கிளறிட்டு சூடு தண்ணி உள்ளே கையை விட்றாதீங்க. கொதிக்கிற தண்ணினால் ஸ்பூன் வச்சு தான் கலக்கணும், மறந்து கையை வச்சு கலக்கிறாதீங்க. அப்படியே கலக்கிட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு உருட்டிட்டு எண்ணெய் தொட்டு உருட்டுங்க, அப்படின்னா தான் உருட்டும். இல்லைன்னா கையில் ஒட்டிக்கிட்டே இருக்கும். நான் கொஞ்சோண்டு எண்ணெய் தொட்டு தான் என் பொண்ணு தான் உருட்டுறேன். நான் ரெண்டு பேரும் சேர்ந்து உருட்டுனதுனால சீக்கிரம் உருட்டிட்டோம். அப்புறம் தண்ணி அடுப்பில் வச்சு கொதிச்சதுக்கப்புறம் தான் அந்த உருண்டையை போடணும். போட்டுட்டு அது நல்லா வெந்து மிதந்துடும். அதுக்கப்புறம் தான் வெல்லம் போடணும். எல்லா உருண்டையும் போட்டு நல்லா கொதித்து வேக விடுங்க. வெந்து அது எல்லா உருண்டையும் மேலே அப்படியே மிதந்துடும் வெந்துருச்சுன்னா. அதுக்கப்புறம் வெந்து மிதந்ததுக்கப்புறம் வெல்லத்தை போடுங்க. நான் வெல்லம் அதிகமாக போட்டுட்டேன், நீங்கள் அளவாக போட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. அரை லிட்ரு பாலும் காய்ச்சி வச்சுருக்கிறேன். வெல்லத்தை போட்டு.